படித்ததில் பிடித்தது.
sigganam. 40-50 ரூபாய்க்கு பார்க்க வேண்டிய திரைப்படத்தை 200 ரூபாய் கொடுத்து ஒரு நவீன திரை அரங்கில் பார்க்கையில் வராத sigganam.
20-30 ரூபாய்க்கு சாப்பிட வேண்டிய உணவை 300 ரூபாய் கொடுத்து ஒரு குளிர்சாதன உணவகத்தில் சாப்பிடுகையில் வராத sigganam. 300 ரூபாய் பெருமானமுள்ள சட்டையை உடுப்பை 3000 கொடுத்து பிரபல துணிக்கடையில் வாங்கையில் வராத sigganam.
10 ரூபாய் மட்டுமே மதிப்புள்ள காப்பியை 200 ரூபாய் கொடுத்து நவநாகரிக காப்பி கடைகளில் குடிப்பதற்காக தரும்போது வராத sigganam. பக்கத்து தெருவில் பூ விற்கும் பாட்டியிடமும் வீட்டுக்கே வந்து காய் விற்கும் தாத்தாவிடமும் 10 ரூபாய் கொடுத்து வாங்கையில் வந்து விடுகிறது.
2 ரூபாய் குறைத்துக் கொண்டு 8 ரூபாய் தருகிறோம். கேட்டால் சிக்கனமாம். போங்கையா நீங்களும் உங்கள் சிக்கனமும்.
அன்புடன் உங்கள் சண்டியர்.